போயிருக்குன்னு சொல்லி இங்க காவலுக்கு 3 பேர் நிக்கிறேன். இந்த இடத்துல அந்த மாடு வந்துட்டு இருக்குன்னா இது வம்புழுக்கிற பேச்சு தானே.
நான் வம்புழுக்கலைங்க.
வம்புழுக்கு ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட வந்து என்ன
ஏங்க உங்கள்கிட்ட ஏதாவது நான் ஏதாவது தவறான பேச்சுக்கள் பேசியிருக்கேனா?
தவறாலாம் பேச வேணாம், கேட்ட பதில் சொல்லிட்டேன்னா போயிடணும்.
அப்புறம் வம்புழுக்கிறேன்னு சொல்றீங்க. அனுமதி இருங்க, உங்களோட அனுமதி தான் நான் கேட்கிறேன்.
அனுமதி தர முடியாதுன்ற, தர முடியாது.
ஏன் அப்படி தர முடியாதுன்னு ஏன் சொல்றீங்க?
ஏன்னா நான் மாடை பார்க்கல. யாரும்
அப்ப அடுத்தவர் மொழிக்கு நீங்க ஏன் ஆசைப்படுறீங்க?
பேசுனதே ஓட்டப்பானையில நண்டு விட்டா மாதிரி அதே பேசுனா நான் என்ன பேச?
என் குட்டி உள்ள வந்திருக்கு, ஓட்டப்பழம் ரெண்டை விட்டாலும் அதுவும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
அது மாதிரிதான் பேசுறீங்க, பேசுறதே பேசிட்டு இருக்கீங்களே.
சரி என்னதான் பேசுவாங்க, பேசி பாப்பா. ஏன்னா எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஆ
இப்படிதான் பாருங்க, ஒரு மானாகப்பட்டது நிறைய மாத கர்ப்பிணியா இருக்கு.
ஆ
இந்த நிறைய மாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய மானு ஒரு வனத்துல மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படி மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது என் போன்ற ஒரு வேடுவன் அந்த மானை துரத்தி வந்து அதுக்கு குறி வச்சு தயாரா நிக்கிறான் ஒரு திசையில. அந்த திசைகளுக்கு எதிர் திசையில, நான் யாருக்கிட்ட சொல்றேன், எதிர் திசையில நீங்க ஊருக்காரங்க கேளுங்க, அதை போதும். எதிர் திசையில ஒரு புலி எப்படியாவது இந்த மானை பாயணும் அப்படின்னு இருக்க எதிர் திசையில தயாரா நிக்குது, எப்படியும் பாஞ்சு நம்ம சாப்பிடணும் அப்படின்னு. ஆனா இது நிறை மாத கர்ப்பிணி ஈனக்கூடிய தருவாயில நிக்குது. ஆனா இந்த மான் பார்த்துருச்சு, இந்த வேடுவன் நமக்கு குறி வைக்கிறான், எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு அந்த திசையில பார்த்தா அந்த திசையில புலி பாய்வதற்கு தயாரா இருக்கு.
ம் ம்
சரி, இப்படி ரெண்டு திசையில நமக்கு தப்பிக்கிறதுக்கு வழி இல்லையே அப்படின்னு சொல்லி மூன்றாவதாக இன்னொரு திசையில திரும்பி பார்க்குது. அப்படி மூன்றாவது திசையில பார்க்கும் பொழுது அந்த திசையில என்ன அப்படின்னா காட்டு தீ சும்மா மழ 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 மழன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த பக்கமும் தப்பிக்கிறதுக்கு வழி இல்லை. சரி, அதுக்கு எதிர் திசையில தப்பிக்கலாம் அப்படி அப்படியே மேய்ஞ்சுக்கிட்டே அப்படி கண்ணோட்டமா பார்க்குது. இந்த திசையில போகலாம் அப்படின்னா அங்க மிகப்பெரிய ஒரு அருவி கொட்டிக்கிட்டு இருக்கு. அப்படியே ஆற்று வெள்ளம் போய்க்கிட்டு அந்த ஆத்துக்குள்ள முதலை கிடக்கு. இந்த மானுக்கு தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை, நாலு புறமும். அப்ப அதை நினைக்குது, எப்படியாவது நம்மை கடவுள் காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட அது அப்படி எப்படி மேய்ஞ்சிக்கிட்டே இருந்துச்சு.
சரிங்க.
பாருங்க, அந்த நேரத்துல திடீர்னு காற்று பலமா அடிச்சிச்சு,
ம் ம்
இடி இடிச்சிச்சு, மின்னல் வெட்டுச்சு.
ம் ம்
அந்த மின்னல் வெட்டிய காரணத்தினால இங்க தயாரா இருந்தா இல்லையா அந்த மானை குறிவைத்த ஒரு வேடுவனாகப்பட்டவன் அந்த மின்னல் வெட்டினோடனே அவன் கண்ணுல பட்டுருச்சு. அவன் என்ன பண்ணா, கண்ணு தெரியாம தயாரா இருந்த அம்ப அந்த பதட்டத்துல வில்லிருந்து அம்ப விடுத்தான்.
ம்
அம்பாகப்பட்டது எதிர் திசையில பாய்வதற்கு தயாராக இருந்த அந்த புலி மீது பாஞ்சிருச்சு அம்பு. அடுத்ததாக மழை பெய்தது, இந்த காட்டு தீ அணைஞ்சு போச்சு. ஒரு திசையில தயாராக இருந்த வேடுவனுக்கு கண்ணு தெரியாம போச்சு மின்னல் வெட்டியதால. அதன் அம்பு பட்டு எதிர் திசையில பாய்வதற்கு தயாராக இருந்த அந்த புலியும் செத்து போச்சு.
அப்புறம் மழை பெய்தது, அந்த அக்னியும் நெருப்பும் அணைஞ்சு போச்சு. இப்ப பாருங்க, அந்த கடவுள் மேல நம்பிக்கை வச்ச காரணத்தினால அந்த மானுக்கு மூன்று பக்கம் தப்பிப்பதற்கு வழி கிடைத்தது. அது மாதிரி இந்த குட்டியை பிடிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க.
என்ன நடக்கணுமோ அதாங்க, என்ன நடக்கணுமோ அதான் நடக்கும். ஒரு மரத்தில் ஒரு பாம்பு என்ன பண்ணுச்சான், பாம்பு இருந்தது, ஒரு பறவை ஒன்று நின்றுச்சான், ரொம்ப அழகான பறவை. இந்த பறவை நிற்கிறத யமதர்மன் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தாரா அந்த பறவையை. யமதர்மன் பார்த்தாலே யமதர்மனோட வேலை என்ன? உயிர் எடுக்கிறதா யமதர்மனோட வேலை. உயிர் எடுக்க இங்கேயே வந்துட்டியாடா, ஏன்டா இப்படி என் உயிரை எடுக்கிறதுக்கே வரீங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி.
சாட
ஜாடையா, ஐயோ நீங்கள் எங்கள் சொந்தக்காரர், எங்கள் சொந்த இப்படி வாங்க, தப்பாக தெரியுது, அது ஒளி.
இல்ல இல்ல பேசுறது அப்படித்தானே இருக்கு. சரி, பின்னால வரும் புரட்டாசி. அப்புறம் நான் எமக்கும் பேச தெரியும்.
அதுக்கப்புறம் ஒரு ஐப்பசி சரி இருந்துட்டு போதுங்க. அவன் என்ன பண்ணாங்க, யமதர்மன் அந்த பறவையை பார்த்துக்கிட்டே இருக்கும். அங்கிறது கருட பகவான் பார்க்குறாரு. இவன் பார்க்குறான்னா அப்போ அதோட உயிரை எடுக்க போறனால தானே யமதர்மன் பார்க்குறான் அந்த பறவையை. இந்த பறவையை எப்படியாச்சும் காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரா, கருட பகவான் ஆகப்பட்டவர் இந்த பறவையை தூக்கி ரொம்ப தொலைவில் கொண்டு போய் விட்டாரா. அவர் விட்டுட்டு இந்த பக்கம் திரும்புறாரு. அந்த மரத்தில் விடாம அந்த மரத்தில் இருந்த ஒரு பாம்பு ஒன்று அந்த பறவையை கொத்தி அந்த பறவை செத்து போச்சு. அங்கே யமதர்மன் வராரு. யமதர்மன் வந்து சொல்றாரு, கருடா நான் அது உயிரை எடுக்கலாம் வரல, இன்னைக்கு அதோட விதி எழுதிருந்துச்சு, ஒரு பாம்புனால அந்த பறவையோட உயிர் போகணும்னு எழுதிருந்துச்சு, அதனால அந்த மரத்துக்கிட்ட வந்து பார்த்தேன் எதுவும் பாம்பு இருக்கான்னு சொல்லி, ஆனால் ஓ கையினால அந்த பறவையோட உயிர் போகணும்னு எழுதிருக்கு பத்தியா, அப்போ என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கும், விதியை யாராலையுமே மாற்ற முடியாது. அதனால காட்டுக்குள்ளே வந்தமான தப்பை விட்டுட்டு நீங்கள் இங்கே வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. நாலு எல்லாரும் வந்து சாணுங்க. ஆளு தேடி வந்தது உண்மையில் மானா, வந்திருந்தா இல்லை என்பேனா, தேடி வந்தது உண்மையில் மானா, வந்திருந்தா இல்லை என்பேனா, இன்றைக்கும் நான் தானையா தலைவியின் நாட்டில், ஓ இன்றைக்கும் உண்மை மொழி சொல்வேன் என் பாட்டில். தேடி வந்தது உண்மையில் மானா, வந்திருந்தா இல்லை என்பேனா. அடுத்தவர் பொருள் மீது ஆசை வைப்போமா, இருப்பது இல்லை இல்லை என்று தடுத்துரைப்போமா. அடுத்தவர் பொருள் மீது ஆசை வைப்போமா, இருப்பது இல்லை இல்லை என்று தடுத்துரைப்போமா. ஓடி வந்த மானை நீங்கள் கண்ணால் கண்டீரா, ஓட விட்டு வால் பிடிக்க பின்னால் வந்தீரா. வந்த மாட மறைச்சுக்கிட்டு இல்லை என்போமா, வந்த வழியாக செல்வி தொல்லைகள் வேண்டா.
அம்மா ஐயோ ஐயோ
தேடி வந்த உண்மையில் மானா, வந்திருந்த இல்லை என்பேனா, இன்றைக்கும் நான் தானையா தலைவி நாட்டில், ஓ இன்றைக்கும் உண்மை மொழி சொல்வேன் என் பாட்டில்.
லலா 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 லலா.
நிலத்திலே விதை விதைப்பது ஆண்களின் பாடு, விதைத்ததை அறுவடைப்பது பெண்களின் பாடு. நிலத்திலே விதை விதைப்பது ஆண்களின் பாடு, விதைத்ததை அறுவடைப்பது பெண்களின் பாடு. ஓடி வந்த மாடை நீங்கள் கண்டால் கண்டீரா, ஓடவிட்டு வாழ் பிடிக்க பின்னால் வந்தீரா. வந்த மான மறைச்சுக்கிட்டு இல்லை என்போமா, வந்த வழியாக செல்வி தொல்லைகள் வேண்டாம்.
ஓஹோ,
தேடி வந்த உண்மையில் மானா வந்திருந்த இல்லை என்பேனா. இன்றைக்கும் நான் தலையா தலைவி நாட்டில், ஓ இன்றைக்கும் உண்மை மொழி சொல்வேன் என் பாட்டில், இன்றைக்கும் உண்மை மொழி சொல்வேன் என் பாட்டில், இன்றைக்கும் உண்மை மொழி சொல்வேன் என் பாட்டில். அதனால உங்க மா நீங்க வரல, இருந்தாலும் உங்களை பார்க்கும்போது பாவமா இருக்கு. ஏன் தெரியுமா? எங்க பெரியம்மா பையன் மாதிரியே இருக்கீங்க ஒரு ஜாடையில. அதனால இந்த
ஆனால் நீங்கள் நீங்கள் என் ஐத்த முகம் மாதிரி இருக்குங்க.
உங்கள்கிட்ட கேட்டாங்களாக்கு அத்தை மகமா இருக்கு, சொத்த மகமா இருக்குன்னு.
அப்ப நானுமா கேட்டேனா எங்க அத்தை முகம் மாதிரி இருக்கீங்க?
இப்ப எனக்கு மானோட அடையாளம் தெரிஞ்சா சொல்லுங்க. உங்க மாடு இருந்துச்சுன்னா நான் எடுத்து வைக்கிறேன், இல்லை பிடிச்சி வைக்கிறேன்.
தெரியாது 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 தெரியாதுமா, தெரியாது தெரியாது தெரியாது.
சொல்லுங்க. தெரியாதா? சரி, அப்ப மானை தேடுவோம் வாங்க எல்லாரும் சேர்ந்து.
நானே உங்க கொஞ்சம் கவனம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். நான் தான் வந்தோம்னு சொல்லிட்டேன், விரட்டி வரல, துரத்தி வரல, தேடியும் வரலன்ட்டேன்.
ஆ
தொலைஞ்சு போனா தானே தேடுறதுக்கு, தொலைஞ்சு போயிட்டு போட்டோம் அப்படின்னு. இதுதான் தொலைஞ்சு போகலை, அங்கே தானே நிற்கிது. அதனால தான் நான் தேடலை. ஒரு பொருள் இப்போ வந்து வேணே இப்போ பாடிடுறேன். இப்போ என்ன அப்படின்னா, இப்படி போய்கிட்டு இருப்பாங்க, இப்போ தாய்மார் இருக்காங்க, அந்த மூக்கில் இருக்க அந்த மூக்குத்தியே கீழே விழுந்து போகுதுன்னு வச்சுக்கோங்க. தொலைஞ்சு போச்சு என்ன அப்படின்னு உடனே வாங்க தேடுவோம் அப்படின்னு சொல்லி தேடுவாங்க.
ஆ
இது இங்கே தான் நிற்கிது, நான் தொலைஞ்சு போனா தானே தேடுறதுக்கு, நான் ஏன் தேடணும்?
அதானே, எதுக்கு தேடணும்?
அதுக்கான காரணம் நேரங்கள் இல்லை, இல்லைன்னா அதுக்கான கருத்துக்கெல்லாம் சொல்லி பேசலாம்.
ஆமா,
இருந்தாலும் அடையாளத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்ட காரணத்தினால பிடிங்க. காயாத கானகத்தே நின்றுலாவும்,
காயாத கானகத்தை நின்றுள்ளாவும்,
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகே
நின்றுள்ளாவும் காரிகையே,
மேயாதமால்
இது மேயாதமாள்
மேயாதமான்
மேயாதமாள்
புள்ளி மேவாதமான் மேயாத மேயாத மான்மான்
புல்மேவாதமாள் மேயாதமாள்
மேவு காலடைந்து நறு சந்தனமும் புனுகும் கமலும் கலவங்களடைந்து சுடந்து படர்ந்ததொரு மேயாத மேயாத மான்மான்.
மேவும் கானகமடைந்து நறு சந்தனமும் உணகும் கமலும் கள பங்களணிந்து சுணங்கு படர்ந்தபோல் மேயாதமாள்.
காணக்குறவர் கண்மணி எனவளர் காணக்குயிலின் நிகழ்வுடையது மேயாத மான்.
காணுக்குறவர் கண்மணி என வளர் காணக்கோயிலின் நிகழ்வர் உடையது மேயாதமாள்.
தேனோ பாகும் தினைமாவும் தேனோ பாகும் தினைமாவும் தென் 14 ஒரு புள்ளொரு போது மேயாத மான்.
தேனு பாகும் தினிமாவும் தேனு பாகும் தினிமாவும் தின்பதன் நல்லது உள்ளது போது நீ யாதமா
சாயாத சாயாத
இது சாயாத
சாயாத கொம்பிரண்டிருந்தாலும் ஆ சாகாத கொம்பிரண்டிருந்தாலும் அதுதல் தனிமிருந்து பாயாதமா மான்பற கண்டதுண்டோ
ஒரு மாழ்வர கண்டதுண்டோ ஐ
பசு பொல் போன்ற நல்மேனு
பல்போலை நல்மேனி
புகழ் தீட புவிதில் அழகிய மான் பெற கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ.
பார்க்கல. நீங்க சொன்ன அடையாளத்துல இந்த மனை நான் பார்க்கல.
வள்ளி, நான் மானை பிடிக்கவில்லை, உன்னைத்தான் உன்னைத்தான்.
அப்புறம் எதுக்கு வந்தீங்க? என்னது தெரிந்து?
நான் தான் இங்க நிக்குதுன்னு சொன்னனே, உன்னைத்தான் உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே.
எதுக்கு தேடினீங்க? எதுக்கு?
உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு, உன்னைத்தானே.
ஆ போங்கள். ஐயா ஆ போங்கள்.
மலரில் கதவொன்று திறக்கின்றதா, வெளியேற துடிக்கின்றதா,
மௌனம் வெளியே துடிக்கின்ற வா எம்மா ஏ வாமா
பெண்மை புதிதாக துடிக்கின்றதா, உயிரில்ல முதல்கள் சுரக்கின்றதா, முத்து குளித்தாளே இதழ் முத்தம் கொடுத்தாளே,
முத்துக்குழி பானை அவன் முத்துக்குழி பானை. ஹலோ
இரவுகள் இதமானதா, கட்டி பிடித்தாள் தொட்டு இழுத்தாள், வெக்கம் என்ன சத்தம் போடுதா, என்னை தானே.
ஆ போங்க. தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே.
உலகம் எனக்கென்று விளங்காதது, உறவே நமக்கென்று விளங்கானது,
எம்மா ஏ வாமா சொல்றீமா.
அடடாமல் தான சிறையானது, இதுவே நம் வாழ்வின் முறையானது.
பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளை தேடி, பாறை.
ஆ குறிஞ்சி பாறை ஒன்றின் மோழை குருதி ஊவாய்.